இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இப்போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை ஒரு சில பொருட்கள் நம்முடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவையாக மாறிவிட்டது. அதிலே ஒன்று நாம் வைத்திருக்கின்ற மொபைல் ஃபோன். அதுவும் ஸ்மார்ட் ஃபோன் இல்லை என்றால் இன்று வாழ்க்கை இல்லை என்று கட்டாயமாக மாறிவிட்டது. அதை வைத்து ஒரு செய்தியை இன்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Have you ever noticed how a brand new phone lives in the first few weeks? நாம் ஃபோன் வாங்கிய அந்த கொஞ்ச நாட்களில் அந்த புதிய ஃபோன் எப்படி எவ்வளவு அழகாக ரம்மியமாக அது வேலை செய்து இருக்குது என்பதை நாம் பார்த்திருப்போம். Swift, sharp, smooth, you touch it and it responds instantly. பார்க்குறதுக்கு ரொம்ப குயிக்காக, நுண்ணியமாக, நுட்பத்தோடு ரொம்ப சாஃப்டாக அது இருக்குது. அதை தொட்ட உடனே நாம் என்ன செய்கிறோமோ, எது நமக்கு தேவையோ அதுக்கு ஏற்ப அது செயல்படுகிறது. But after a few months this experience changes. Suddenly the same phone looks tired. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இந்த அனுபவத்தில் மாற்றம் இருக்கிறது. என்ன, திடீர்னு அதில் ரொம்ப ஃபோனு டயர்ட் ஆகிடுது. ஃபோனும் டயர்டாகும். எப்படின்னு பாருங்கள். Apps take no longer open. நாம் எந்த ஆப் ஆன் பண்ணுறோமோ அது ஓப்பன் பண்ண மாட்டேங்குது. The screen freezes at the worst moments. ஒரு சில முக்கியமான நேரங்களில் திடீர்னு ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிடுது. The battery drains faster than your morning energy. நம்முடைய அதிகாலை அந்த எனர்ஜியை விட அந்த பேட்ரி ரொம்ப சீக்கிரம் போயிடுது. ஸோ அண்ட் we ask, நம்ம கேள்வி, what I didn't drop it, I didn't damage it, what went wrong? நான் போன ஒரு உடைக்கல, அதை கீழே போடலை, அப்போ என்ன தப்பு நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. Then the technician smiles and says, it's not usually one big problem. நம்ம யார்கிட்ட அந்த ஃபோனை ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொண்டுட்டு போனோமோ அந்த டெக்னீஷியன் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. It's the small silent things that weaken it over time. அமைதியாக சைலண்ட்டாக நடந்த நிகழ்ச்சி தான் அந்த ஃபோனை என்ன செய்யிடுச்சு, பலவீனமாக்கி விட்டது. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுக்கிறார். List them. Too many apps running quietly in the background, filling the memory and stealing processing power. உங்களுடைய ஃபோனில் பின்னாடி மெமரியில் நிறையா அப்ளிகேஷன்ஸ் உங்களை அறியாமலே அங்கே வந்து சேர்ந்துருக்கும். அதனால் அந்த ப்ராசஸ் அது மெதுப்படுத்தும். சில நேரங்களில் நாம் ரொம்ப நேரம் ஃபோனை சார்ஜில் போட்டுருவோம், ஓவர் சார்ஜிங் the phone. அது என்ன பண்ணுவோம், அல்லது இந்த பேட்ரி ரொம்ப ஹீட் ஆக்கி அதனால் so reducing the long term health, ஃபோனுடைய ஆரோக்கியத்தை அது கெடுக்கின்றது. சில நேரங்களில் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பிரைட்னஸை எப்போதுமே அதிகமாக வச்சுருப்போம். Running the brightness at maximum all the time, எல்லா நேரமும் வச்சுருக்கிறது. ஃபால்ட்டி சார்ஜஸ், சில நேரத்தில் தவறான அல்லது மற்றவங்களுடைய சார்ஜரை வச்சு நம்ம அந்த ஃபோனை ரீசார்ஜ் பண்ணுறது. லெட்டிங் ஸ்டோரேஜ் ரிமைன் ஃபுல், ஃபோனை ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் நிறைய ஐட்டம்ஸ் உள்ளே இருக்கும். Leaving no room for the system to breathe, மூச்சு விட முடியாமல் அந்த சிஸ்டத்துக்கு நம்ம எப்போதும் மொபைலில் எல்லா நிகழ்ச்சிகளையும் உள்ளே வச்சிருக்கிறது. So the Bluetooth, location breathes, location services, both the mobile and the WiFi networks being at all times. வைஃபையும் ஆனில் இருக்கும், நெட்ஒர்க்கும் ஆனில் இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னா, it is increases the load on the system. அந்த மொபைல் ஃபோனில் லோடு அதிகமாகுது. அதனால தான் கடைசியில் அந்த டெக்னீஷியன் என்ன சொல்கிறார், the technician ends by saying none of these causes are dramatic, none of them crash the phones in a day. இதெல்லாம் சேர்ந்து ஒரே நாளில் அந்த ஃபோனை செயலிழக்க வைப்பது கிடையாது. Put together slowly, silently, they dissipate the phone strength. இதுதான் மெதுவாக சைலண்ட்டாக அந்த ஃபோனை அதனுடைய ஆற்றலை டிசிபேட், மந்தமடை செய்து விடுகிறது. ஏற்கனவே நான் முதன் முதலிலே வாங்கிய பொழுது அது செய்த அந்த செயல்பாட்டை விட இப்போது அப்போ இதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு தெரியாமலே எத்தனையோ காரியங்கள் அந்த ஃபோனுக்குள்ளே உள்ளே வந்துடுச்சு. இதை போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும். நம்முடைய வாழ்க்கையினுடைய பல நேரங்களில் நமக்கு தெரியாமல் பல்வேறு விதமான நிகழ்வுகள் நமக்கு உள்ளே வந்துடுது. இது என்ன செய்து நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை, நமக்கும் கடவுளுக்கும் இல்லை உள்ள வாழ்க்கையை மந்தமாக்கி விடுகின்றது. When distractions run in the background of our prayer life, நமக்கே அது தெரியல. அல்லது பல நேரங்களில் நம்முடைய இதயமானது பயங்க, அதாவது தேவையில்லாத பயத்துக்குள் உள்ளாகி விடுகின்றது. அதுவும் நம்மை மந்தமாக்கி விடுகின்றது. பல நேரங்களிலே நம்முடைய நாம் நம்முடைய மனச்சாட்சி இந்த உலகத்தினுடைய போக்குக்கு ஏற்ப போகின்ற போது நம்முடைய இதயம் மந்தமடைவிடுகின்றது. எனவே இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கும் கடவுளுக்கும் அல்லது நாம் நமக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த உறவை, இறைவன் நோக்கிய நம்முடைய பார்வையை மந்தமடைய செய்து விடுகிறது. அப்போ நம்ம வந்து அப்போ தான் நம்ம நினைச்சு பார்க்குறோம். Suddenly we realize I am not as prayerful, not as focused, not as passionate as before. என்னுடைய வாழ்க்கை ஏற்கனவே இந்த மாதிரி இப்படி இல்லையே, ஏதோ குறைவாக இருக்கின்றதே, அல்லது எனக்குள்ளே எதே திசை மாறி போதை நான் உணர்கின்றனே அப்படின்னா, இது திடீரென்று வந்தது ஒன்றல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இந்த உலக நிகழ்வுகள் ஏற்ப மாறுகின்ற பொழுது இது நமக்குள்ள வந்து நம்மோடு உறைந்து விட்டது. அதனால தான் ஆண்டவர் இயேசு நினைச்சு நம்மை பார்த்து சொல்றார். Jesus cautions us today, take heed to yourself lest your hearts be weighed down with dissipations. உங்கள் உள்ளம் களியாட்டத்தாலும் குடிவெறியாலும் உலக கவலையாலும் மந்தமடையாமல் பார்த்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நம்மை அறியாமல் இவ்வாறு வருகின்ற இந்த உலகத்தினுடைய ஓட்டத்தை நாம் கண்டுபிடித்து நம்முடைய கவனத்தை இறைவனை நோக்கி நாம் திருப்புகின்ற போது நிச்சயமாக இறைவன் நம்மை, ஆண்டவருடைய அருள் நம்மை திடப்படுத்தும். இந்த மந்தம் அல்லது டிசிபேஷனுங்கிற வார்த்தைக்கு பல்வேறு விதமான ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார். With regard to the morality, the dissipation refers to an overindulgence in sensual pleasure. உலக சுகபோகத்திலே நம்முடைய வாழ்க்கையை நாம் இழந்து மந்தமடைஞ்சிடுறது. நம்முடைய செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது, with regard to the with respect to the behavior, dissipation refers to a conduct that shows one is interested only in pleasure and money. அல்லது என்னுடைய சந்தோஷம், பணம், பதவி, அதிகாரம் இவற்றில் நாம் மந்தமடைந்துகின்ற பொழுது நம்முடைய செயல்பாட்டிலே நம்மை அறியாமலே நமக்குள் ஒரு வித்தியாசம் இருப்பதை நாம் உணர முடிகின்றது. With regard to the economics, பொருளாதாரத்தை குறித்து நாம் சிந்திக்கின்ற போது இந்த dissipation refers to an act of using all or lot of money and time in a foolish way. ஒரு பலனில்லாத காரியத்தில் நம்முடைய எல்லா சக்தியையும் ஆற்றலையும் நாம் செலவழிப்பது. With regard to the physics, dissipation refers to a physical process by which energy becomes not only an unavailable but irrecoverable in any form. ஒரு கட்டத்தில் நம்ம எல்லாத்தையும் இழந்துவிட்டு அதை மீண்டும் நாம் பெற முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை போயிடுது. அப்போ மொனாட்னஸ் லைஃபு, ஒரு உயிரில்லா உயிரற்ற ஒரு வாழ்க்கை, அல்லது அது சடம் போன்ற ஒரு வாழ்க்கை. கடைசியிலே நமக்கும் கடவுளுக்கும் இல்லை அந்த வாழ்க்கை போனதுனால தான் நம்முடைய உறவு போகிறது. இது நமக்கு மட்டுமல்ல, தொடக்க காலத்திலும் இருந்திருக்கிறது. கடவுள் ஒரு கட்டத்திலே நோவா வழியாக இந்த உலகத்திற்கு செல்கின்றார். நோவாவின் காலத்தில் மக்கள் என்ன செய்தார்கள்? The people during Noah's time were dissipated with eating and drinking, marrying and giving in marriage. Although God has sent out a warning of their destruction through Noah. இந்த உலகம் அழியப் போகிறது என்று நோவா மூலம் சொன்ன மக்கள் அதாவது உலக குடியாட்டத்திலும் கழிவறியாலும் தங்களை அவர்கள் மந்தமாக்கி கொண்டார்கள். கடவுளுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவிமடுக்கவில்லை. அதே போல சொதோம் கொமோராவினுடைய அந்த காலகட்டத்திலும் அந்த சொதோம் கொமோராவுடைய மக்கள் என்ன செய்தார்கள் என்றால், கடவுளுடைய உளமான வாழ்க்கை, குற்றமுள்ள வாழ்க்கையினாலே கடவுளை பிரிந்து கடவுளுடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால்தான் அந்த அழிவை சந்தித்தார்கள். இஸ்ராயேல் மக்களும் பல நேரங்களிலே அவர்கள் பாலினத்திலே கடவுள் கொடுத்த அந்த அறிகுறிகளுக்கு இணங்காமல் சென்றதால் கடைசி நேரத்திலே அவர்களும் அந்த நிலையை அடைந்தார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இத்தகைய ஒரு மந்தமான நிலையை நம்மால் சந்திக்க நேரிடும். ஆனால் அவ்வாறு நாம் சந்திக்க நேருகின்ற பொழுது நாம் சந் யோசிக்க வேண்டியது, எனக்கும் கடவுளுக்கும் உள்ள அந்த உறவை நான் எப்படி மீண்டும் கொண்டு வர முடியும், அல்லது என்னுடைய உறவு கடவுளோடு சரியாக இருக்கின்றதா, அல்லது நான் தவறான நிலையில் தவறான புரிதலோடு இந்த உலக வாழ்க்கையை நான் வைக்கின்றேனா என்று எண்ணி பார்த்து இந்த ஆர்வமில்லாத அந்த வாழ்க்கைக்கு காரணம் என்ன என்பதை நாம் சுற்றி பார்க்கின்ற பொழுது அப்பொழுதுதான் திருவழிபாட்டினுள்ளே ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த காரியம் வரும். இந்த book of Revelations, the Lord has this complaint, I have this against you. நம்ம எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றார், you have lost the love you had at first. முதன் முதலில் நீங்கள் வைத்திருந்த அந்த அன்பை இழந்து விட்டீர்கள். Realize how far you fallen. எவ்வளவு நீங்கள் போய் கீழே விழுந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. Repent and do the works you did at first. மனம் மாறுங்கள். தொடக்கத்தில் நீங்கள் எவ்வாறு என்ன செய்தீர்களோ, எவ்வாறு என்னோடு இணைந்திருந்தீர்களோ அதை செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நம்பிக்கை வாழ்க்கை, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை, அல்லது நாம் இறைவனோடு கொண்டிருக்கின்ற வாழ்க்கை, அல்லது நம்முடைய அறநெறி வாழ்க்கை, இவற்றிற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? இதற்கு முதன்மைப்படுத்துகின்றோமா? அல்லது களியாட்டத்தாலும் உலக கவலையாலும் இவ்வுலகம் காட்டுகின்ற இவற்றிலே நாம் எண்ணி பார்க்கின்ற போது நிச்சயமாக நம் இதயம் மந்தமடைகின்றது. அதனால தான் இன்று ஆண்டவர் நமக்கு தருகின்ற செய்தி, இந்த ஆண்டு முழுவதும் இந்த திருவழிபாட்டு ஆண்டினுடைய கடைசி நாள் இன்னைக்கு பார்த்து கேட்கிறாரு, விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். எனவே விழிப்பாயிருங்கள். இந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நமக்கு செய்த எல்லா காரியத்துக்காக நன்றி சொல்லுவோம். இறைவன் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்காக நன்றி சொல்லுவோம். ஒருவேளை நாம் எதிலோ அல்லது நம்முடைய செயல்பாடு அல்லது நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை அல்லது நமக்கும் கடவுளுக்குள்ள வாழ்க்கை எங்கேயாவது கொஞ்சம் மந்தமடைந்திருந்தால் அதை நினைத்து பார்த்து மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து புதிய உத்வேகத்தை நாம் தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாளை நாம் ஆண்டவருடைய வருகை, கிறிஸ்து பிறப்பின் மாபெரும் யூபிலியாண்டினுடைய திருவருகை காலத்தை தொடங்குகின்றோம். எனவே இந்த திருவருகை காலத்தை நாம் தொடங்குகின்ற பொழுது இதுவரை நாம் கடந்து வந்த இந்த பாதையிலே ஏதாவது நம்மிடத்திலே தொய்வுகள் அல்லது தோல்விகள் ஏற்பட்டிருந்தால் ஆண்டவரிடத்திலே ஆரோக்கிய அன்னையினுடைய பரிந்துரையால் நான் இந்த ஆண்டு முழுவதும் பெற்ற கொடைகளுக்காக நன்றி கூறுகிறேன், அல்லது இந்த உலகத்தினுடைய கவலையால், இந்த உலகத்தினுடைய ஈர்ப்பால், அல்லது இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியால், அல்லது இந்த உலகம் காட்டிய வழி நான் சென்றிருந்தால் அதை நான் விளக்கி விழிப்பாக இருந்து இதோ என்னுடைய உள்ளத்திலே இல்லத்திலே பிறக்கப் போகின்ற அந்த ஆண்டவர் இயேசுவை வரவேற்கப் போகிறேன் என்ற மனநிலையில் நாம் நம்முடைய மனதை திருப்புகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை, and we continually give heed to the words of our Lord. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, and behold I am coming soon. திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டு ஏழு. இதோ விரைவில் நான் வந்து கொண்டிருக்கிறேன். வந்து கொண்டிருக்கின்ற அவரை விழிப்பாக இருந்து மன்றாடி நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள ஜெபிப்போம்.